திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஐந்தாம் Thirumurai திருக்குறுந்தொகை. தலம் திருவண்ணாமலை. ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். பட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையன் இட்டனை இகழ்ந்தார் புறமூன்றையும் அட்டனை அடியேன் மறந்துய்வனோ. வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறமூன்றைத ஆனனை அடியேன் மறந்துய்வனோ. மத்தனை மதயானை உரித்தையும் சித்தனை திரு அண்ணாமலையனை முத்தனை முனிந்தார் புறமூன்றைத அத்தனை அடியேன் மறந்துய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போயற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறமூன்றைத ஆற்றனை அடியேன் மறந்துய்வனோ. மின்னனை வினை தீர்த்தனை ஆட்கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை எல்லனை இகழ்ந்தார் புறமூன்றைத அன்னனை அடியேன் மறந்துய்வனோ. மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் சென்றனை திரு அண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறமூன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்துய்வனோ. வீரனை விடமுண்டனை விண்ணவர் தீரனை திரு அண்ணாமலையனை ஊரனை உணரார் புறமூன்றைத ஆரனை அடியேன் மறந்துய்வனோ. கருவினை கடல்வாய் உடம் விண்டையும் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரார் புறமூன்றைத அருவினை அடியேன் மறந்துய்வனோ. அறுத்தனை அறவைந்தலை நாகத்தை திருத்தனை திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறமூன்றைத அறுத்தனை அடியேன் மறந்துய்வனோ. அரக்கனை அலற அவ்விரலூன்றிய திருத்தனை திரு அண்ணாமலையனை இரக்கமாயின் உடல் உரு நோய்களை துறக்கனை தொண்டனேன் மறந்துய்வனோ. ஓ. திருச்சிற்றம்பலம்.